ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி பச்சை பயறு குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயம் நான் வந்து ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 பச்சை மிளகா, சால்ட்டு, ஒரு 8 பல்லு பூண்டு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன் ரெடியாக. வாங்க இப்போ சமைக்க போகலாம். இப்போ நம்ம பச்சை பயிரை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை முன்னாடியே கூட நீங்கள் வறுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் குக்கர்லேயே வறுக்க போகிறேன். எப்படி வறுக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. நம்ம ஸ்டவ்வில் குக்கரை வச்சுட்டு குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் நான் குக்கரில் வச்சுக்கிறேன். எண்ணெயை 2 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சு வந்ததும் நம்ம பூண்டு போட்டுக்கலாம். நம்ம கூடவே பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான் காரத்துக்காக போட போகிறேன். அதனால் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு 2 பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் காரமான பச்சை மிளகான்றதுனால நான் ஒரு 5 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் நான் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நீல வாக்கில் கூட கட் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை, நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம கூடவே கொஞ்சம் சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிறேன். தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம் பிறகு கூட. வெங்காயம் வதங்க ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். நான் தக்காளி கொஞ்சம் பெரிய பெரிய தக்காளியை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன் பீசஸை. ஏன்னா வந்து நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம், அதனால் நல்லாவே மசிஞ்சிரும். இந்த அளவு கட் பண்ணால் போதும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம வந்து பச்சை பயிரை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். இதை நம்ம தண்ணி விடாமல் இதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த மசாலாவோடு சேர்த்து அந்த அளவுக்கு வறுத்தாவே போதும். தனியாக வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தனியாக வறுக்கணுன்னாலும் நீங்கள் தனியாக வறுத்து வாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இதிலே வந்து கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு பாருங்கள், நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ நல்லா வதக்கிட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பவுலில் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நான் அதுக்கு 3 மடங்காக தண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம 2 கப்பு தண்ணி விட்டுக்கலாம். அந்த பவுலில் 2 கப்பு தண்ணி விட்டுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வேக வச்ச பிறகு தேவைன்னா விட்டுக்கலாம். ஏன்னா இது நல்லா தண்ணி உறிஞ்சிக்கும், திக்காகிடும் நம்ம எவ்வளோ தண்ணி விட்டாலும். ஆனால் வந்து வேக வைக்கிறதுக்கு நமக்கு 2 பவுல் தண்ணி போதும். இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 12 விசில் வைங்க. அப்போ தான் வந்து இந்த பச்சை பயிறு வேகும். எதுக்கு சொல்கிறேன்னா, தக்காளி போட்டால் பருப்பு பச்சை பயிறு இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரத்தில் வேகாது நம்ம கூட சேர்த்து வேக வைக்கும்போது. அதனால் நான் வந்து ஒரு 10லேருந்து 12 விசில் விட்டுருக்கேன். எனக்கு நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். ரொம்பவே குழையக்கூடாது. நம்ம கொஞ்சம் வந்து பச்சை பயிறு கொஞ்சம் வாயில் மாட்டுற மாதிரி இருக்கணும். அதே சமயம் வந்து மசிஞ்சு இருக்கணும். அந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், திக்காக இருக்குது. நான் 2 பவுல் தண்ணி விட்டேன். இப்போ அதுக்கே நமக்கு நல்லா வந்து திக் கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டு இப்போ கொதிக்க வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இந்த பதத்தில் இருந்தால் உங்களுக்கு கீரை குழம்பு மாதிரியே இருக்கும். கீரை குழம்பும் இதுக்கும் வித்தியாசமே இருக்காதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கீரை குழம்பு லைக் பண்ணுறவங்க இதுவும் லைக் பண்ணுவீங்க கண்டிப்பாக. அவ்வளோதாங்க. நான் இந்த கன்சிஸ்டன்சியில் இறக்கிடுறேன். நான் ரைஸுக்கு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கி ஒரு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. பச்சைப்பயிறு குழம்பு ரொம்பவே ஈஸி. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.